உறுதியாக வெல்வோம். விரைவில் அதை சொல்வோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்கிற கொள்கை முழக்கத்தை முன்வைத்து சோழ நிலத்தில் ஒரு எழுச்சிமிக்க கூட்டத்தை நடத்தி வருகிற சோழ தேச உறவுகள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, இந்த நாட்டில் பூமிக்காகத்தான் பல போர்கள் நடந்திருக்கிறது. இந்த பூமியை காப்பதற்காக தான் நம்முடைய பேரரசர்கள், தமிழ் தேசிய இனத்தினுடைய மான புருஷர்கள் மாபெரும் போர்களை செய்திருக்கிறார்கள். ஏன் நம் தாத்தன் சோழ நிலத்தின் பெருமைக்குரிய மன்னன் அருண்மொழி சோழன் ஆறு பல கடந்து கடல் பல கலந்து நம் பெருமைக்குரிய புலிக்கொடியை உலகெங்கும் நாட்டினான் என்றால் அது பூமியின் மீது நம் முன்னோர்கள் கொண்ட காதல். உலகத்தில் முதன் முதலாக பண்படுத்தப்பட்ட நிலம் சோழ நிலம்தான். இந்த நிலம்தான் முதன் முதலாக ஏர்கலப்பை என்கிற நவீன கருவியை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடித்த நிலம் நீங்களும் நானும் வாழும் தஞ்சை பெருநிலம், சோழ பெருநிலம். உலகத்திற்கே வேளாண்மை என்கிற பேராண்மையை கற்றுக் கொடுத்தவர்கள் நாம். காரணம் என்ன? சாமியை வணங்குவதற்கு முன்பே பூமியை வணங்கியவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள், சோழ தேசத்தின் மக்கள் நாம். அதற்காக தான் எண்ணற்ற போர்களை, வீர சமர்களை நம் முன்னோர்கள் மேற்கொண்டார்கள். தெற்காசியா முழுவதும் தஞ்சையை தலைநகராக கொண்டு தமிழ் தேசிய இனத்தின் மன்னன் பெருமாவீரன் ராஜராஜன் ஆட்சி செய்தார். இது வரலாறு. ஆனால் அப்பேற்பட்ட தமிழ் தேசிய இனத்திற்கு இப்போ ஒரு துண்டு நிலம் இருக்கா நீ ஆட்சி செய்ய? ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு, தமிழ் தேசிய இனத்தினுடைய மொழி உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு நீ நிக்கிறியா? இல்ல. யார்கிட்ட இருக்கு அதிகாரம்? திராவிட தேசியவாதிகளிடத்திலும் இருக்கிறது. எவன் திராவிடன்? இந்த கேள்வியை தமிழ் தேசிய நிலத்தில் எழுப்புகிற ஒரு வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். எதற்காக திராவிட கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள்? நம் முன்னோர்கள் எல்லாம் பூமியை காத்தார்கள், சாமியையும் காத்தார்கள்.
உலகம் விண்ணை முட்டும் அளவுக்கு இந்த நிலத்தில் தான் சாமியை போற்றி பெருமாவீரன் ராசராசன் பெருவுடையாருக்கு திருக்கோயில் எழுப்பி இருக்கிறார். அப்படி என்றால் உலக பூமி பந்தில் பூமியையும் சாமியையும் ஒரு சேர காத்த பெருமைக்குரியவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள். ஆனா இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? 1000 ஓவா காசு கொடுத்தாதான் நீங்க வாங்கி வயிறு பிழைத்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற கேவல நிலைக்கு இந்த தமிழ் நிலத்தை கொண்டு சென்றவர்கள் யார்? இந்த திராவிட திருடர்கள். இவன் தான் அரை நூற்றாண்டு காலமாக அன்னை தமிழ் நிலத்தை தரிசாக்கினான். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடிய சோழ நிலத்தை the Great Eastern Energy Corporation என்கிற தனியார் பன்னாட்டு நிறுவனத்திற்கு கூறு போட்டு வித்தவன் யார்? இந்த கருணாநிதியின் மகன் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன் அவர் அப்படி செய்றாரு? அவர் இந்த மண்ணின் மகன் அல்ல, இந்த மண்ணை அவர் காதலிக்கவில்லை. அதனால் அள்ளி கொடுக்கிறார் தனியார் பெரு நிறுவனங்களுக்கு. தேர்தல் வந்தவுடனேயே திலகத்திடல்ல வந்து நின்னுகிட்டு தஞ்சை மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். நான் தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன், மீத்தேன் ஈத்தேன் திட்டத்திற்கு தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன்னு வெக்கம் இல்லாம தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் எங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டார். இந்த மண்ணை காட்டி கொடுத்தவனிடத்திலே தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் எப்பேற்பட்ட பாவப்பட்ட மக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது தமிழர் நிலம். இந்த தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய இனத்தின் தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் மகன் எப்போது ஆள்கிறானோ அப்போதுதான் இந்த பூமி பாதுகாக்கப்படும். அதுவரை இவனுக்கு ஆறா அது மணல் அல்ற தொழிற்சாலை அப்படிதான் அவனுக்கு தெரியும். இது விவசாய நிலமா பிளாட்டு போட்டு பல்லாயிரம் கோடிகளை விற்கலாம் அப்படித்தான் இவனுக்கு தெரியும். அப்ப யார் வந்து இதையெல்லாம் சரி செய்வார்? இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு நிகராக நேசிக்கிற வரலாற்று பெருந்தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான் வந்தால்தான் இந்த தமிழர் நிலம் பாதுகாக்கப்படும், தமிழர் பூமி பாதுகாக்கப்படும். தமிழர் பூமி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தமிழ் சமூகத்தின் மகன் எங்கள் உயிர் அண்ணன் சீமான் தமிழ் தேசிய நிலத்தை ஆள வேண்டும். ஆனா எங்க அண்ணனை எல்லாம் விட்டுருவீங்க. வந்தவன் போனவன், திருவிழா கடையில சொம்பு திருநவன், அடுத்தவன் பொண்டாட்டியை இழுத்துக்கிட்டு ஓடினவன், இவங்கிட்ட எல்லாம் அதிகாரத்தை கொடுத்துட்டு இங்க தொங்கிட்டு நிப்பீங்க. இந்த நாட்டை பிஜேபி ஆளணும். ஏண்டா ஆளணும்? இந்த நாட்டிற்கு பிஜேபி எதற்கு?
எதற்காக பாரதிய ஜனதா கட்சி உனக்காக நின்னு இருக்கு? ஆனா அதுக்கும் தமிழ் சமூகத்தின் மக்கள் நம்மில் பலர் வாக்கு செலுத்துறான். மோடி உனக்கு என்ன சின்னாய் மோனா? அமித்ஷா என்ன உங்க பெரியாய் மகனா? அவர் எப்போதாவது உங்கள் வழியை உணர்ந்தவராக இருந்திருக்கிறாரா? உங்களுடைய உரிமைக்கு பக்கத்தில் நின்றிருக்கிறாரா? இல்ல. கஜா புயலில் பாதிக்கப்பட்டு நின்றது சோழ பெருநிலம். ஒரு நாள் உனக்காக கண்ணீர் துடைக்க அவர்களுடைய கரம் நீண்டதா? ஆனால் அன்பிற்கினிய உறவுகளே, சோழ தேசம் பாதிக்கப்பட்டு தமிழர்களின் தாய்மடியாக இருக்கிற, தாய் நிலமாக இருக்கிற சோழ தேசம் கஜா புயலால் பாதிக்கப்பட்டிருந்த போது பல்லாயிரக்கணக்கான உதவி பொருள்களை எடுத்துக்கொண்டு வந்து விழுந்த தென்னை மரங்களை தூக்கி அப்புறப்படுத்தி இந்த மண்ணை பண்படுத்திய வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். அமித்ஷா வந்தாரா? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அவர் போவாரு. அம்மாப்பேட்டையில இருக்க ராமசாமியினுடைய விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவர் வருவாரா? வரமாட்டார். காரணம் என்ன? உன் மீது அன்போ காதலோ பாசமோ இல்லாத கொடியவர்கள் ஆரிய கூட்டமும் திராவிட கூட்டமும். இந்த இருவரும் கூட்டத்திடமிருந்து தமிழ் சமூகத்தை மீட்கப் போகிற வரலாற்று பெருந்தலைவன் தான் எங்கள் அண்ணன் சீமான். அவனிடத்திலே நீங்கள் இந்த பூமியை கொடுங்கள், இந்த பூமியை கொடுங்கள். அப்புறம் எங்களை சொல்லுவான், எல்லா இடத்திலும் எங்கள் மீது கற்பிதம், பெண்களுக்கு எதிரானது Naam Tamilar கட்சி. யோசிச்சு பாடுறா, பெண்ணிய விடுதலை பேசுகிற பெண்களுக்காக கட்சி தொடங்கிய பெரியாரனுடைய வாரிசுகள் எவனாச்சும் ஒருத்தன் அம்மா கனிமொழியை தவிர அந்த கட்சியில மதிப்புமிக்க உயரத்துக்கு தமிழ் தேசிய இனத்தின் மகளை அழைத்து கொண்டு போய் அதிகாரத்தில் அமரச் செய்திருக்கிறதா திராவிடம்? ஆனால் வணக்கத்திற்குரிய உறவுகளே, தமிழர் தேசிய அரசியல் வரலாற்றில் முதன் முதலாக பெண்களுக்கு 117 இடத்தில் வாய்ப்பை கொடுத்த வரலாற்று பெருமைக்குரிய கட்சி Naam Tamilar கட்சி. அதே போல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பெண்களுக்கு 20 தொகுதிகளை கொடுத்து தேர்தல் களத்தில் பெண்களின் கண்ணியத்தை காத்த வரலாற்று பெருமைக்குரிய தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த வரலாற்று தலைவனுக்கு பின்னால் நீங்கள் அணியமாகுங்கள், இந்த பூமி பாதுகாக்கப்படும். அதை விட்டுட்டு அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு ஏமாந்து நிற்காதீர்கள். இது தமிழர் நிலம், தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய இனத்தின் மகன் எங்கள் உயிர் தலைவன் சீமான் ஆள வேண்டும். சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமான் ஆட்சி மலரட்டும். சிந்தை எங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, மீண்டும் கதிர்கையன் படைவெடிக்கும், காரிருள் நீக்கும், கீழ்வானம் சிவக்கும், கிழக்கு வெளுக்கும், கிளிநொச்சி எமதாகும். கிழக்காசிய பிராந்தியத்தில் அகண்ட பெரும் தமிழர் தேசம் தமிழீழம் பிறக்கும். அதற்கு சீமானின் தம்பிகள் நாங்கள் உழைப்போம், உழைப்போம். நன்றி.
அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர்.